வணக்கம். இப்போ இன்னும் opposite words பார்ப்போம். பெரியதுன்றதுக்கு வந்து படா, படா, படான்னு பாருங்க. பட்டாலாம் இல்லை, படா படா இப்படி இங்கிலீஷில் எழுதியிருக்கேன், அந்த மாதிரி சொல்லணும். சிறியது சோட்டா, சோட்டான்னு சொல்லக்கூடாது, சோட்டான்னு சொல்லணும் இங்கிலீஷில். அதனால் பக்கத்தில் எழுதியிருக்கேன். அதிகம் ஜியாதான்னு சொல்லணும். ஜியாதான்னு நம்ம சொல்லலாம், ஜியாதான்னு சொல்லலாம், இப்படி ஒன்றும் ஜியாதா இங்கிலீஷில் அதுக்கு தான் அப்படி. ஜாதான்னு சில பேர் சொல்லுவாங்க, ஜியாதான்னு சொல்லுவாங்க, ரெண்டும் ஒன்று தான். ஒளிக்கு வந்து உஜாலா, நம்ம உஜாலா போடுறோமே துணிக்கு, அந்த உஜாலா தான் ஒளி, ஒளி உஜாலா, உஜாலா எழுதியிருக்கேன். இருள் அது அந்தேரா. ஒளிக்கு வந்து உஜாலா, இருளுக்கு அந்தேரா, அந்தேரா. பார்த்தீங்களா? சரி. திறந்தது குலா, திறந்ததுன்றதுக்கு வந்து குலா, குலா ஹுவானா திறந்துள்ளது, திறந்தது குலா. மூடியதுன்னா பந்து, நம்ம பந்து சொல்கிறோம்ல, அதே பந்து தான். கம்பெனி மூடிட்டாங்க, பந்த் ஆயிடுச்சு அப்படின்றாங்க, அது பந்து தாங்க. லேசான ஹல்கா, லேசான ஹல்கா, ஹல்கா. மூடியதுக்கு வந்து பந்து. கனமானன்றது வந்து பாரி, நம்ம பாரி, அந்த பாரி வள்ளல் அந்த பாரி கிடையாது, பாரின்னு சொல்லணும், பாரி. அதுக்கு தான் இங்கிலீஷ் பக்கத்தில் எழுதியிருக்கு. ப்ரொனன்சியேஷன் தான் முக்கியம். எழுதலாம் படிக்கலாம், ஆனால் பேசுகிறது நம்ம கரெக்டாக பேசணும். நம்ம பாரி வள்ளல் பாரி வள்ளல் சொல்ல மாட்டோம்ல, அதே மாதிரி தான். சரியானது உச்சித், சரியானதுன்றதுக்கு வந்து உச்சித். சஹின்னு சொல்லலாம், சஹி, சஹி. தவறானதுக்கு அனுச்சித், அனுச்சித்னு சொல்லுவாங்க. கலத்துன்னு சொல்லலாம். நம்ம வந்து உச்சித்னு ரொம்ப கிராமட்டிக்கல், சஹி சொல்லலாம், கலத்து சொல்லிடுங்க. மகிழ்ச்சிக்கு வந்து சுகி, குஷின்னு சொல்லலாம். துக்கத்துக்கு வந்து துக்கி, அதே தான் துக்கம் துக்கி. சோக் சோகம்னு சொல்லலாம், சோக் இல்லைன்னா சோகம் சொல்லலாம் துக்கத்துக்கு. துக்கி சொல்லலாம், சோக் சொல்லலாம். வலுவானன்றதுக்கு வந்து மஜ்பூத், மஜ்பூத், மஸ்பூத்னு சொல்லுவாங்க, மஸ்பூத். சரிங்களா? பலவீனமான கம்ஜோர், கம்ஜோர். முன்னாளுக்கு வந்து ஆகே, பின்னாளுக்கு வந்து பீச்சே. இது ஈஸி. முன்னால் வந்து ஆகே, பின்னால் வந்து பீச்சே.